ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் சவுண்டாக தாங்க பேசுகிறேன், ஆனால் சவுண்டே வரமாட்டேங்குது. ஒருத்தங்க நல்லா சவுண்டாக க்ளீனாக பேசுங்க அப்படிங்கிறாங்க. சளி பிடிச்சிருக்குதுங்க, தொண்டை வேற கட்டி இருக்குது. டேய் இங்கே பாருங்க, மியாவும் இவனும் சண்டை ரெண்டு பேர்த்துக்கு. ஏ மியா பாப்பா என்னடா, ரெண்டு பேர்த்துக்கு சண்டையே தீராது. இது இருக்குதுங்களா சின்னது மியா, அடங்கவே அடங்காது. அவனை போய் வாலை பிடிச்சி பிடிச்சி கடிக்கிறதுங்க. அப்புறம் அவனை என்ன பண்ணுவான்? மனைவி அவங்களுக்கான வீடியோ தாங்க. இதை நீங்கள் எப்போவோ செஞ்சுருக்கணுங்க, ரொம்ப லேட்டு. பரவாயில்ல, இப்போவாது நீங்கள் போய் இதுக்கான ஒரு நடவடிக்கை எடுத்தீங்களே, ரொம்ப சந்தோஷம். ஆனால் வந்து இதுக்காகலாம் வந்து அந்த ஆளை பிடிச்சி ஜெயிலில் ஓடுவாங்களான்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இருந்தாலும் வந்து இந்த மனைவியை பற்றி பேசக்கூடாது. இவ கருப்பி பேசுகிறது எல்லாம் பேசி போட்டு கடைசியில் அவள் எதுவுமே பண்ணல, இவ தான் எல்லாத்துக்கும் காரணம். இவ என்ன அன்னைக்கு என்ன அன்னைக்காவது ரகளை பண்ணா, இன்றைக்கி என்ன பண்ணுனான்னு இவ போலீஸ் ஸ்டேஷன் போனா அப்படின்னு இந்த ஆள் சொல்லுதுங்க. ஆனால் அவள் பேசுகிற பேச்சு ஒவ்வொன்றும் நாக்கை பிடுங்குற மாதிரி கேட்குறாங்க. ரெண்டு பேருமே கேட்டாங்க. இன்றைக்கி என்னமோ நல்லவனாட்டம் உட்காந்துட்டு பேசுகிறதெல்லாம் என்ன, மக்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியுமில்ல யார் யார் எப்படி பேசுகிறாங்க என்னென்னு. இல்லை ஒரு பொம்பளையை போட்டு அவ்வளோ பேச்சு பேசுகிற, அசிங்கமாக மீடியாவில் உட்காந்துக்கிட்டு ஒரு மனைவிங்கிற ஒரு இதுங்கூட இல்லாட்டி பரவாயில்ல, அது ஒரு பொம்பளை தானே, அந்த ஒரு இதுங்கூட இல்லையா? ஏ கருப்பி, நீ சொல்கிற என் புருஷனால இப்படி இருந்தால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கமாண்டில் கேட்டதுக்கு, என் புருஷனாக இருந்தால் நான் திருத்தி நான் ஒழுக்கமாக கொண்டாந்து வச்சு வாழ்ந்துருப்பேங்கிறேன். நீ என்ன கல்யாணம் ஆகாத பொண்ணு இந்த ஆள்கிட்ட வந்து நீ வாழ்ந்துட்டு இருக்கிறியா என்ன? நீயே உனக்கு புருஷன் ரெண்டு குழந்தைங்க எல்லாம் தானே இருக்குது, ஏன் உன் வாழ்க்கையில் நீ உன் புருஷனை திருத்தி வாழ்ந்துருக்கலாமே, ஏன் வாழல? அடுத்தவங்களுக்கு நீ சொல்கிற அட்வைஸ் எல்லாம் சொல்கிற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்கணும் முதல்ல. உனக்கு அந்த தகுதியே கிடையாது, நீ எதுக்கு வந்து சொல்கிற? அப்புறம் ஒன்று புரிஞ்சுக்குங்க, ரெண்டு பேரும் காலையில் பைத்தியமாட்ட உட்காந்து பேசுகிறீங்களே, அந்த அம்மா என்ன எனக்கு புருஷன் வேணும்னு நான் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எனக்கு பணம் கொடுக்க சொல்லி கொடுக்கணும், நான் கஷ்டப்படுறேன், நான் வந்து கேட்குறேன்னு கேஸ் கொடுக்குறேன்னாங்க. என்ன சொன்னாங்க? என்னை பற்றி பேசக்கூடாது, என் பசங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்யணும்னு தானே கேட்குறேன்னு சொல்லிச்சு. அதை கூட உங்களுக்கு புரியலையே, என்ன மெண்டலாட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும். நான் அந்த ஆதாரத்தை காட்டுவேன் இந்த ஆதாரத்தை காட்டுவேன் அப்படின்னு. நீங்கள் என்னத்தை வேணாலும் காமிக்கலாம், அவங்க புருஷன் வேணும்னு சொன்னாதான் வந்து இந்த காமிச்சு இப்படி எல்லாம் பண்ணுனா நான் எப்படி இவ கூட வாழ முடியும்னு நீங்கள் சொல்லலாம். அந்த அம்மா என்னங்குது, என் பசங்களுக்கு வேணுங்கிறது செய்யணும், என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கு செலவுக்கு பணம் கொடுக்கணும், இதைத்தானே கேட்குறாங்க. இது பசங்களுக்கு செஞ்சுதாகணும். அப்புறம் அந்த ஆளுகிட்ட கேட்குறேன், உன் பேர் ரேஷன் கார்டில் இல்லை, ஆதார் கார்டில் இல்லை, நீ என்னத்தை வச்சு நீ என்னை புருஷன்னு முதல்ல நிரூபிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்குறீங்களே. பசங்க இருக்கிறாங்கல்ல, பசங்களை கூப்பிட்டு கேட்கலாம், பசங்களை கூப்பிட்டு கேட்கலாம். இல்லை அதுலேயும் நீ ஏதாவது வந்து பசங்கெல்லாம் சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லி மறுப்பினாலும் டிஎன்ஏ டெஸ்ட் இருக்குதுல்ல, அந்த டெஸ்ட்டை எடுத்தால் எல்லாமே தெரிஞ்சிருமே. இது இவ்வளோ ஆளான பசங்க பேரன் எடுத்தாச்சு, இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும்? ம், ஒரு பொம்பளைய நீ பொண்டாட்டியா அப்படின்னு நிரூபின்னு சொன்னால் குழந்தைய பெற்று வச்சுருக்குறாங்க, அதை விட வேறு என்ன சாட்சி வேணும்? ஆ, என்ன உங்களுக்கெல்லாம் அறிவுங்கிறதே இல்லையா? இல்லை யோசிக்கிறது உண்மை இல்லையா? என்ன சவுண்டு? எங்கே ஏம்மியா உங்ககிட்ட ஏடி சவுண்டு? கனவு கண்டேங்க நான். எனக்கு கனவுல எங்கள் வீட்டுக்கு பின்னாடி அப்படியே வெள்ளம் வந்த மாதிரி கனவு கண்டேங்க. தண்ணி வரும், வெள்ளம் வரப்போகுது அப்படின்னு. பின்னாடி கரையும் இருக்குதுங்களா. அன்றைக்கெல்லாம் பழையகோட்டை ஆற்றுல எல்லாம் பார்த்தோம்னா சிலிண்ட்ரு வீட்டு பொருளுகெல்லாம் அடிச்சிட்டு வந்ததுங்க. அப்போ அந்த அளவுக்கு எவ்வளோ நேரம் ஒரு நாள் பூரா அந்த பாலமே மூடி தண்ணி போயிட்டு இருந்தது. அந்த மாதிரி கனவு வந்ததுங்க எனக்கு. எங்கள் வீட்டுக்கிட்ட எல்லாம் சுற்றி வரவும் கீழெல்லாம் தண்ணி வந்த மாதிரி கனவு கண்டேங்க. கீழ் வீட்டில் பூராமே தண்ணி நிற்கிது, நாங்கள் எல்லாம் மேலே வந்து உட்காந்துருக்கிற மாதிரி கனவு கண்டேங்க. அதே மாதிரி இப்போ என்னமோ தண்ணி விழுகிற சவுண்டு கேட்குது. இங்கெல்லாம் வராதுங்க நம்மளுக்கு, எப்போ பார்த்தாலும் இங்கே வறட்சியாகவே தான் கிடக்கு. மழை பெஞ்சதுன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்க, அதுதான் சரி நிறையா கேட்கணும்னு நினச்சிட்டு வந்தாங்க அவங்க வீடியோலாம் பார்க்கும்போது. ஆனால் கருப்பிக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த ஆளை வச்சே கேஸ் போட்டு அந்த பசங்களுக்குன்னு இருக்கிற அந்த வீட்டையும் பிடுங்கணும்னு பார்க்குறாருங்க. அதையும் பிடுங்கி இந்த ஆள் கூமுட்டையாட்ட எந்த பொண்டாட்டி உலையிலுமே வந்துங்க இன்னொருத்தி வச்சுக்கும்போது வீடு வாசலெல்லாம் பிடுங்கிட்டு தான் விடுவாங்க. ஏன் வச்சுருக்கிற பொம்பளைக்கு கொண்டு எல்லாம் எழுதி கொடுத்துட்டு வந்துடுவீங்களா? அதுக்காக வந்து எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க. நீங்கன்னு இல்லை, எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா வீடு வாசலையெல்லாம் எழுதி வாங்கிட்டு தான் போவாங்க. கொடுத்துட்டு தான் போகணும். வேற ஒரு பொம்பளை வேணும்னு போனீங்கன்னா பொண்டாட்டிக்கு கூடயே இருந்து கஷ்டப்பட்டு அத்தனையும் சம்பாரித்து எல்லா கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துலேயும் கூட இருந்து ஒரு மனைவி எல்லாமே கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னுக்கு வரும்போது இன்னொரு பொம்பளையை தேடி நீ போனீன்னா அவள் குழந்தைகளுக்கு பாதுகாப்புக்கு ஒரு சம்பாரிச்சதை கொடுத்துட்டு போன்னு தான் சொல்லுவாங்க.
இது என்ன இதுக்கு இதையெல்லாம் போய் சொன்னீங்கன்னு வைங்க, யாருமே நான் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நீ குடும்பத்தோடு இருந்து பிள்ளை பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு உன் பிள்ளை பசங்கெல்லாம் உன்னை பார்க்கலங்கிற ஒரு பட்சத்தில் நீ போய் கேஸ் கொடுத்தா மட்டும்தான் அது செல்லுபடியாகும். நீ இந்த பொம்பளையோட உக்காந்துக்கிட்டு நீ போய் கேஸ் கொடுத்து வாங்கி இதை இவ வாங்கி அமுக்கிட்டு போகலான்னு நினைக்கிறதெல்லாம் நடக்காது. அப்படி பசங்க உனக்கு திருப்பி சொத்தை கொடுக்கணுன்னா நீ போய் பசங்க கூட இருந்தேன்னு சொல்லுவாங்க. பசங்களே சொல்லலாமே, எங்கள் அப்பா வந்து எங்கள் கூட இருக்க சொல்லுங்கள், அவர் வேலையை நாங்கள் மாற்றி கொடுக்குறோம், எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு கோர்ட்டு மூலிமா பசங்க போனாங்க ஒன்றுமே பண்ண முடியாது. நீ இவளை விட்டு போட்டு தான் போயிருக்கணும். ஆமாம், நீங்கள்லாம் வீடு கட்டும்போது மனைவியோட பங்கு ஒன்றுமே இருக்காதா அதில்? ஆ அப்படி இருந்துமே அதுக்குன்னு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு எல்லாம் பசங்க பேரில் தானே எழுதி கொடுத்துருக்குது. இதை வச்சு நீங்கள் எப்படி போய் கேஸ் போட முடியும்? இத்தனை வருஷம் வாழ்ந்து குழந்த பெற்று கொடுத்த மனைவிங்கிறவங்களுக்கு நீ என்ன செஞ்ச? ஒன்றுமே இல்லையே. அவங்க போட்ட அந்த நகையிலேருந்து எல்லாத்தையுமே வாங்கி தானே வீடு வாங்கியிருக்கிறீங்க. அது நீங்களே எத்தனை தடவை உங்கள் வாயால் சொல்லியிருக்கிறீங்க. அதெல்லாம் ஒரு சாட்சி தானே. அவங்க போட்டிருந்த நகை எல்லாத்தையுமே கொடுத்து தான் நாங்கள் வீடு கட்டினோம், கஷ்டப்பட்டு நாங்கள் வாங்கினோம்னு சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டுக்கு மனைவிக்கு அந்த வீட்டு மேலே உரிமை இருக்குது. இப்போ அவங்க இன்னொரு வாழ்க்கையை தேடி போகலைன்னா கண்டிப்பாக மனைவிக்கு கொடுத்து தான் ஆகணும், செஞ்சு தான் ஆகணும். அவங்க வேண்டாம், அவங்க இன்னொரு வாழ்க்கைக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் செய்ய வேண்டியது இல்லையோ தவிர பெற்ற பிள்ளைங்களுக்கு செஞ்சு தான் ஆகணும். அப்படி செய்ய முடியல, எனக்கு என் வீடு வேணும்னு கேட்டால் பசங்க எங்கள் அப்பாவை எங்கள் கூட வந்து இருக்க சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம்பாங்க. நாங்கள் பார்த்துக்கலின்னா நீங்கள் கேளுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நீ போய் பசங்க கூட தான் இருந்து வாழ்ந்தாகணும். அதனால் எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்க யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி கேட்குற உங்களோட தங்கச்சிங்க மாப்பிள்ளைங்கக்கிட்ட நான் கேட்குறேன், ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். மனைவி தப்பு பண்ணிட்டாங்க, அதெல்லாம் விடுங்க. உங்கள் வீட்டில் ஒரு ஆம்பளை சரியாக இருந்தால் இந்த மாதிரி குடும்பமே போகாது எந்த பொம்பளையுமே. இப்போ இந்த கட்டப்பை சொல்கிறாள், என் புருஷன் நல்லா இருந்திருந்தா நானே இப்படி வரப்போகிறேன்னு. அது மாதிரி அந்த அம்மாவுக்கு அவங்க புருஷன் சரியில்லை, ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க வாழ்க்கையும் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதுக்கு மேலே அவங்கள பேசவே கூடாது, விட்டுறணும். வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, அவங்க பசங்களுக்கு வேணும்னு தானே போய் இன்றைக்கி வரைக்கும் போராடுறாங்க. பசங்களுக்கு செய்ய வேண்டிய செஞ்சு தான் ஆகணும். நீங்கள் வந்து என் பொண்டாட்டி இல்லைன்னு சொன்னாலும் என் பொண்டாட்டின்னு சொன்னாலும் பிரயோஜனமே இல்லை. அவங்க தான் உங்கள்கிட்ட ஒரு பைசா எதிர்பார்க்கலையே. அதுக்கு மேலே நீங்கள் வந்து உங்கள் மனைவி மேலே என்ன வழி போட்டாலும் என்ன பண்ணாலும் அது தேவையில்லாத ஒன்று தான். அப்புறம் தங்கச்சிங்கன்னு சொல்கிறீங்கல்ல, நான் உங்கள்கிட்ட உங்கள் மேலே எனக்கு எந்த கோபமோ வருத்தமோ கிடையாது. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால உங்கள்கிட்ட நான் ஒரு சின்ன கேள்வியாக கேட்கணுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. தங்கச்சின்னு சொல்லும்போது இதே மாதிரி ஒரு புருஷன் உங்களுக்கு கிடச்சா, நீங்கள் இதே மாதிரி ஒரு பொம்பளையும் உங்கள் புருஷன் வச்சுக்கிறேன்னு சொன்னால் ஆளாத்தி எடுத்து சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் புருஷனை வழி அனுப்பி வைப்பீங்களா? சொல்லுங்கள். உங்கள் புருஷன் போனால் உங்கள் புருஷனும் உங்கள் அண்ணன் மாதிரியே வேற ஒரு பொம்பளையை வச்சுக்கிட்டு உங்களை உக்காந்து அந்த பொம்பளையோட ஒன்றா உட்காந்துக்கிட்டு உங்களை கழுவி கழுவி உங்கள் புருஷன் ஊற்றுறாருன்னு வைங்க. சரி பரவாயில்ல, நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கிங்க, நீங்கள் சந்தோஷமாக நல்லா இருங்கன்னு சொல்லி உங்கள் புருஷனுக்காக நீங்கள் எல்லாத்தையுமே பொறுமையாக சகிச்சுக்கிட்டு உங்கள் புருஷனுக்காக நீங்கள் தூரமாக உட்காந்து சந்தோஷமாக உங்கள் புருஷனை பார்த்துக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு உட்காந்துருப்பீங்களா? சொல்லுங்கள். அதே மாதிரி மாப்பிள்ளைகளுக்கும் கேட்குறேன், நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களுக்கு அக்காவோ தங்கச்சியோ இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இதில் வந்து உங்கள் அக்கா புருஷனோ இல்லை தங்கச்சி புருஷனோ இந்த மாதிரி ஒரு பொம்பளையை வச்சுக்கிட்டு உங்கள் கூட பிறந்த பெண்ணை அவதூறுவாக அசிங்கமாக அசிங்கப்படுத்தி மீடியாவில் உட்காந்து பேசிக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு அந்த பொம்பளை தான் முக்கியம்னு அவளுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு அவளை ஒரு மீடியா முன்னாடி இப்படி வச்சுக்கிட்டு அவளை வச்சுக்கிட்டு ஊர் சுற்றுறது, ரூம் போட்டு தங்கி இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் மச்சான் பண்ணுறத சரி, மாமா நீங்கள் பண்ணுறத சரி, நீங்கள் அக்காவை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க, அக்காவை கழுவி ஊற்றி சம்பாரித்து நீங்கள் அந்த நீங்கள் வச்சுருக்கிற அக்கா ஊற்றி அக்காவுக்கு பாருங்கள் அப்படின்னு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா? சொல்லுங்கள். யாராக வேணாலும் இருக்கட்டுங்க, உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணுங்களுக்கு உங்கள் அப்பா அம்மா, ஏன் உங்கள் அப்பாவே இந்த மாதிரி பண்ணுனா நீங்கள் தட்டி கேட்க மாட்டீங்களா? உங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்தா ஏங்க எல்லாமே அவங்கவுங்க வீட்டில் அந்த கஷ்டம் வந்தால் தாங்க தெரியும். சொல்லுங்கள். அதனால வந்து நீங்கள் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. எதுக்குங்க அந்த மனைவிங்கிறவங்க அவங்களும் எவ்வளோ நாள் தாங்க தனியாக இருக்க முடியும்? அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பே கிடையாது, நான் தப்புன்னு சொல்லலை. என்ன அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பையனை பார்த்து ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணால் அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு வயசு கம்மியான ஒரு பையனை கல்யாணம் பண்ணி திரும்பவும் அவங்களுக்கு கஷ்டம் வந்துடுமேங்கிறதுக்காகத்தான் நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி நான் வீடியோ போட்டேன். இதுக்கு மேலே இன்னும் ரெண்டு பேரும் விரும்புகிறாங்கன்னா நீ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது நீ அவங்க வாழ்க்கை. ஆனால் அவங்கள மீடியாவில் உட்காந்துக்கிட்டு அவங்களே வேண்டான்னு சொல்லியாச்சு, பிடிக்கலன்னு சொல்லியாச்சு, உங்களோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏங்க ஒரு மனைவிக்கு கறி வாங்கி கொடுத்து ஏதோ வீட்டு செலவுக்கு மாதம் ஒருக்கா ஒரு 500 1000 கொடுத்தா போதுமா? புருஷனாக நீங்கள் மனைவிக்குன்னு சில ஆசை வாசம் எல்லாமே இருக்குமில்ல, அதை ஒரு புருஷனாக நீங்கள் தாங்க நிறைவேற்றணும். நீங்கள் வந்து நான் கறி வாங்கி கொடுக்குறேன், தீபாவளிக்கு துணி எடுக்கிறதுக்கு பணம் போட்டு விட்றேன், பட்டாசு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், அந்த பட்டாசு அந்த அம்மா வெடித்ததுக்கு எத்தனை பேச்சு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க. ஒரு மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அந்த மீனை சாப்பிட்டதுக்கு எத்தனை பேச்சு, அந்த குழம்பு வச்சதுலேருந்து பழிக்கிறீங்க. நீங்கள் இதெல்லாம் நீ செய்யவே வேணாங்க. அவங்கள பற்றி பேசவும் வேண்டாம், விட்டுருங்க. அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு போகட்டும். உங்கள் பசங்களுக்கு வேணுங்கிறத செய்யுங்கன்னு தான் அவங்க கேட்க போகிறாங்க. நீங்கள் வந்து இந்த ஆதாரம் இதெல்லாம் கொண்டுட்டு போனீங்கன்னா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அவங்க உங்களை வேணும்னு சொல்லி அவங்க கிட்ட அவங்களுக்கு பணம் வேணும்னு வந்து நிற்கல, பசங்களுக்கு வேணும்னு தான் வந்து நிற்கிறாங்க. ஓகேங்களா? ஓகேங்க, பாய். ரொம்ப லேட் ஆகி போச்சு, வெயிலும் வேறு அடிக்குது, என்னால் இங்கே உட்காந்துருக்கவும் முடியல. ஒரே பக்கமாக உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். சரி, கொஞ்சம் நம்ம வந்து இங்கே கொஞ்சம் காற்று நல்லா இருக்குதுங்க, அதனால் உட்காந்துக்கிட்டேன். பாய். ஓகே, பாய். நான் பேசுகிறது கரெக்டாக தப்பான்னு கமெண்டில் போடுங்க.